நம்ம ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து அடியார்கள் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் அப்படி என்று சொல்லியிருக்கக்கூடிய இந்த அடியார்கள் நடுவில் இருப்பதற்கு அருளை பொழிந்த அந்த ஆண்டவருக்கும் உங்களுடைய திருவடிக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஒரு வருஷ காலமாக இந்த 11ஆம் திருமுறையை பயின்று வந்திருக்கிறோம். பயின்று வந்திருக்கிறோமா, கேட்டு வந்திருக்கிறோமா? ஆமாம். அப்போது பயிலும்போது பல அனுபவங்கள், அது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த அனுபவங்கள் நிகழ்வதற்கு மூல காரணம் யாருன்னு பார்த்தா நமக்கு குருவருள், திருவருள், அதன் மூலம் வெளிப்படுகின்ற வாக்கு, சுத்தமாய புவனத்திலிருந்து வரக்கூடிய வாக்காக நமது ஆசிரியர் பெருந்தகை சிவதீபனையா அவர் வாக்கில் தான் வந்து நிற்கிறார் இல்லையா பெருமான். அப்போ பெருமான் எங்கே இருக்கார்? அதை ஒரு அழகான ஒரு பாடல் மூலியமாக சொல்லுவாங்க. மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான். எங்கே இருக்காரு? நம்ம வாக்குலேயும் இருக்காரு, ஆனால் சிறப்பாக எங்கே இருக்காரு? அருளாளர்கள் வாக்கில் இருக்கார், ஆசிரியர்களுடைய வாக்கில் இருக்கார், சன்னிதானங்களுடைய வாக்கில் இருக்கார். இப்படி வாக்கினுள்ளான் வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். அப்போது தொண்டர்களுடைய மனசில் இருக்கார். அப்போ இமையவர் தன் சிரத்தின் மேலான், ஏழு அண்டத்துக்கு அப்பாலான், இப்பார் செம்பொன் புனத்தகத்தான், நறுங்கொன்றை போதிலுள்ளான், பொறுப்புடையான் நெருப்புடையான் காற்றினுள்ளான் கணத்தகத்தான், கைலாயத்து உச்சியில் உள்ளான், காலத்தியானவன் என் கண்ணுளானே. அப்போது பெருமான் இந்த இடத்துலலாம் இருந்து நமக்கு அருள் புரிஞ்சிட்ருக்கார். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வருஷ காலத்தில் என்ன கற்றுக்கிட்டோம், என்ன உணர்ந்துக்கிட்டோம், அதன் மூலிமா இன்னும் அனுபவப்பட்டோம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்தை நம்ம கேட்கலாம், கற்றுக்கலாம், ஆனால் அனுபவத்தில் என்ன கொண்டு வந்தோம்? அனுபவப்படும் போது அதனுடைய, அதான் சொல்லுவாங்க மெய் ஒன்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. மெய் இறைவனோட ஒன்றி போகிறது, உயிரும் மெய்யும் இறைவனோட ஒன்றுதல். அப்போது இங்கே வந்துட்டு நம்ம என்ன ஒன்றணும்? இங்கே உட்காந்துட்டு வேற எங்கேயாவது சிந்திச்சுட்டு இருந்தோம்மா, வீட்டில் என்னாச்சு, அங்கே அதை காரை நிறுத்திட்டு வந்தோமே, கார் என்னாச்சு, இது என்னாச்சு, பைக் என்னாச்சு, இங்கே இருப்போம். மனசு வேற எங்கேயோ ஒன்றி இருக்கும்.
ஆனால் சிவதீபன் ஐயா ஆசிரியர் பிறந்தை போகிற போக்கில் நிறைய விஷயங்கள் அப்படி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பார். என்னடான்னா அந்த கனெக்டர் கொஞ்சம் அவரை பற்றி புகழ்ந்து பேசுகிற மாதிரியே கூட தோணும். ஆக்சுவலாக அப்படி கிடையாது. அவரை புகழ்ந்து பேசணுன்றது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் என்ன நம்ம உணர்ந்தோன்றதுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். போகும்போது அழகாக ஒரு விஷயத்தை அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். ஆழ்ந்த பொருளுள்ள ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம 11ஆம் திருமுறையில் ஒரு பாடல். இப்போது முதல்ல இது ஐயா வந்து டைரெக்டாக அந்த பாடலை மட்டும் விளக்கிட்டு போயிடலாம். அந்த அற்புத திருவந்தாதியில் ஒரு பாடல், காரைக்கால் அம்மையாருடையது. அறிவானும் தானே அறிவிப்பான் தானே, அறிவாய் அறிகின்றான் தானே, அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே, விரி சுடர் பார் ஆகாயம் அப்பொருளும் தானே அவன். இது பாடல். ஆனால் இந்த பாடலை சொல்லி இதற்கான பொருளை சொல்லினா ஆசிரியருடைய பணி முடிஞ்சது. அழகாக சொல்லுவார் இல்லையா? இறைவன் தான் அறிவிக்கிறான், ஆன்மா தான் அறியுது, அவன் அறிவித்தால்தான் நம்ம அறிய முடியும், நம்மளா அறியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் அட்டமூர்த்தியாக இருக்கிறான் இறைவன் அப்படின்னு இதுக்கு பொருள் சொல்லிட்டு போயிடலாம் இல்லையா? அப்படின்னு இந்த பாடலுக்கு அழகான இதற்குரிய பொருளை சொல்லிட்டு போகலாம். ஆனால் ஆசிரியர் அப்படி பண்ண மாட்டார். எங்கே எங்கே இடங்களை தொட்டு காமிக்கணும் அது தொட்டு காமிப்பார். எங்கே போவார்? நேராக சிவஞான போதத்துக்கு போவார், 11ஆம் நூற்பாவுக்கு போவார் இல்லையா? காட்டும் விவகாரம் காணும் விவகாரம் இதை சொல்லுவார். அப்படி ஒவ்வொன்றுத்திலையும் ஆழமாக சிந்திச்சு பொருள் சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல். ஞாபக சக்தினா மாபெரும் ஞாபக சக்தி. ஒரு சாதாரண நமக்கெல்லாம் பாட்டு படித்த பாருங்க, எழுதிட்டு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும் நம்ம இல்லை நான் இல்லையா? அந்த மாதிரி அங்கே போயிட்டு அந்த நூற்பாவில் 11ஆம் நூற்பாவில் போயிட்டு சிவஞான போதத்தில் காணும் கண்ணுக்கு காட்டும் மூலம் போல் காணா உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கழன் செல்லுமே அங்கே கனெக்ட் பண்ணுவார். அதே மாதிரி அந்த 11ஆம் திருமுறையில் எடுத்த உடனே நமக்கு அந்த திருமுக பாசுரம், திருவாள ஆலவாயுடையாருடைய திருமுக பாசுரம் வச்சுருப்பாங்க. நமக்கு திருமுறைகள்லேயே 2 பாசுரங்கள் உண்டு. ஒரு பாசுரம் ஆலவாயுடையாருடைய இந்த திருமுக பாசுரம், இன்னொரு பாசுரம் ஐயா சொல்லும் போது நம்ம கவனிக்கணும். கவனிச்சோம்னா டக்குன்னு நம்ம பதில் சொல்லலாம். இன்னொன்று திருப்பாசுரம். யாரு? திருஞான சம்பந்தர். வாழ்க அந்தனர் வானவராயினும் அப்படின்னு வரக்கூடிய ஒரு பாடல், அது திருப்பாசுரம். இது திருமுக பாசுரம். முதல் முதல்ல செக்கு கொடுத்தவர் யாருங்க? நம்ம சிவபெருமான் தான். முதல் முதல்ல செக்குன்னு ஒன்றதை சைன் பண்ணி கொடுத்து நீங்கள் போய் திருவஞ்சைக்களத்தில் வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்ன பெருமான் நம்ம பெருமான் தான். ஓதுவாரையா கூட அந்த பாடலை பாடினார். இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, நம்மளும் பாடி பார்ப்போமே அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 வரிகள். முதல் 4 வரியில் விடுனர், அதாவது யார் இந்த லெட்டரை கொடுக்குறாங்க, இந்த செக்கை கொடுக்குறது யார். அடுத்தது பெறுநர், 4 வரியில் யார் இதை பெறணும். அடுத்த 4 வரியில் பொருள், என்ன பொருள், பாணபத்திரருக்கு பொருளை கொடுத்த அனுப்புறது தான் பொருள் அப்படின்றத 12 வரியில் அழகாக 4 4 வரியாக ஃப்ரம் அண்ட் டு சப்ஜெக்ட் அழகாக சொல்லியிருப்பார். அந்த பாடலை பார்க்கலாம். ஏன்னா ஓப்பனிங்கே அதான் நமக்கு 11ஆம் திருமுறையில் ஓப்பனிங்கே அதான். மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிற பரிச்சிறகு. மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு. அன்னம் பழில் பொழில் ஆலவாயின் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம். பருவ கொன்மும் படியன பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ். பருவ கொன்மும் படியன பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ். குருமாமதி புரை குலவிய குடைகீழ் செருமான் உரைக்கும் சேரலன் காண்க. குருமாமதி புரை குலவிய குடைகீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க.
பண்பால் யாழ்பழில் பானபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருந்தி போந்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. பண்பால் யாழ்பயில் பானபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. கொஞ்சம் பாட தெரியாது, இருந்தாலும் ஒரு முயற்சி. இந்த பாடலை ஐயா விளக்கமாக சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். இதுக்கும் உள்ளே போவார். எங்கே போவார்னா நேராக பெரிய புராணத்துக்கு போவார். பெரிய புராணத்தில் எங்கே போவார்? கழற்றறிவார் நாயனார் புராணம் 26லேருந்து 38 அங்கே போயிட்டு எடுப்பார். இந்த மதிமொழி புரிசைக்கான விளக்கங்கள் அங்கே இருக்கும். சேரமான் பெருமானுடைய அவருடைய செய்திகளை சொல்லிட்டு வரும்போது சேக்கிழார் பெருமான் அழகாக அந்த பாடல்களை அடுக்கியிருப்பார். அங்கிருந்தே வந்து என்ன பண்ணுவார், நேராக திருவிளையாடற் புராணத்துக்கு போவார். எங்கே கனெக்ட் பண்ணுறாரு பாருங்க. பெரிய புராணத்துலேருந்து புராணம் புராணமாக தாவுவார் ஐயா. பெரிய புராணத்துலேருந்து அங்கே போவார். ஆமாம், அங்கே போயிட்டு அதில் அந்த திருமுகம் கொடுத்த படலத்தை விவரிப்பார். இது அவருக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அவர் யாரும் கேட்க போகிறதும் கிடையாது. ஐயா நீங்கள் திருவிளையாடற் புராணத்துக்கு ஏன் போகல, ஏன் இதை சொல்லலை இல்லையா, பெரிய புராணத்துக்கு ஏன் இதை போகல, கழற்றறிவாருடைய புராணத்தை நீங்கள் ஏன் சொல்லலை, இதில் கனெக்ட் பண்ணி யாரும் கேட்க போகிறது கிடையாது. ஆனால் ஏன் சொல்கிறார்? தன்னை நாடி வந்த மாணவர்கள் உய்ய வேண்டும் இல்லையா? இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிறப்பு. அவர் போய் நைட்டு படுத்தாருன்னா இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிற வகுப்பு நிறைவான ஒரு வகுப்புன்ற உணர்வு வந்தாதான் தூக்கம் வரும். இதுதான் உண்மையான ஆசிரியருக்கு அழகு. இதான் உண்மை, இதான் அனுபவம், இதான் ஆசான் அழகு. அதில் தவறுகள் இருந்துச்சுன்னா தூங்க முடியாது. என்னடா நம்ம தப்பாக சொல்லிட்டோமே, இதை கனெக்ட் பண்ணாமல் போயிட்டோமே, இந்த உதாரணத்தை சொல்லாமல் போயிட்டோமே அப்படின்னு அந்த உணர்வுகள் மேலோங்கும் போது தூக்கம் வராது. புக்கை எடுத்து அதை நோட் பண்ண சொல்லும். 1 மணியாக இருந்தாலும் 2 மணியாக இருந்தாலும் புக்கை எடுத்து அந்த உதாரணங்களை நோட் பண்ணி குறித்து வச்சுக்கோ, அடுத்த வாய்ப்பு வரும்போது கண்டிப்பாக இது மாணவர்களுக்கு சொல்லு அப்படின்ற உள்ளுணர்வு சொல்லும். அப்போது இவருக்கு அந்த உள்ளுணர்வு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னன்னா அந்த ஒரு ஞாபக சக்தி அந்த மாணவர்களுக்கு எதை கொடுக்கணுமோ அதை தான் கரெக்டாக கொடுப்பார். தேவையில்லாதெல்லாம் பேசவே மாட்டார்.
அதாவது நிறைய விஷயங்கள் இவரை பற்றி சொல்லலாம். ஆனால் என்னடா அப்படின்னா நம்மளால் நோட் பண்ணவே முடியாதுங்க. அவ்வளோ குறிப்புகள் கொடுப்பார். ஒரு பாடல் அப்படின்னா நோட் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இங்கே திருநாவுக்கரசர் அவர் புராணத்தை சொல்லிட்டு ஞானசம்பந்தருக்கு வந்துடுவார், டக்குன்னு பெரிய புராணத்துக்கு போவார். மேக்சிமம் எங்கடா நிறைய டச் பண்ணுவார் அப்படின்னா பெரிய புராணத்தை தான் டச் பண்ணுவார். அவர் உணர்வில், அவருடைய சதையில், அவருடைய நரம்பில், அவருடைய ரத்தத்தில், அவருடைய எலும்பில் சேக்கிழார் கலந்துட்டார். அதுதான் திருவாக்கு. அவருடைய திருவாக்கே சேக்கிழார் வாக்கு தான். நமக்காக இப்போ 11ஆம் திருமுறையை அவர் வாக்கில் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம உய்வு பெற வேண்டியது நம்முடைய, அதாவது எப்படி சொல்லலாம்னா, வர்றவங்க தான் அதிர்ஷ்டசாலிகள். இன்னைக்கு கூட பாருங்க, எல்லாம் எவ்வளோ முயற்சி பண்ணி செஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா? ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. வந்திருக்கலாம் இல்லையா மக்கள்? யாராருக்கு இறைவன், யார் யார் வந்து உட்காரணும், யார் யாருக்கு கொடுப்பனம் இருக்குது, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஓதுவார் ஐயா அழகாக பாடினார் இல்லையா? நம்ம கண்காணிப்பார சிறப்பாக சொற்பொழிவாட்டணும். இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னா பெருமானுடைய திருவருள் இருந்தால் தான் இதெல்லாம் கேட்க முடியும். ஆமாய்யா, பெருமானுடைய அருள் இருந்தால் தான் இதெல்லாம். எவ்வளோ பாடல் எடுத்து எடுத்து கொடுத்தார் ரெண்டு பேரும், ஓதுவார் இவரும் இல்லையா? அவருக்கும் பாடலுக்கும் சம்மந்தமே கிடையாதுங்களாம். ஆனால் ரெண்டு பேரும் அப்படியே ஈக்குவலாக பாடுறாங்க. அந்த அளவுக்கு ஆசானா இருக்கிறார் கண்காணிப்பாளர். ஒரு அடி தூரமாக போயிட்டார். அப்படிதான் சிறப்பு சிறப்பு. ஆனால் நமக்கு இந்த அளவுக்கு உறுதுணையாக இருந்து உதவி செய்யக்கூடிய கண்காணிப்பு ஐயாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடியார் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆசிரியர் காலில் நான் விழுந்து வணங்கணும்னு விருப்பப்படுறேன். நன்றி, வணக்கம்.